10 வருஷம் இல்லை அப்படியே கிடக்கும். ரோஸ் வளர்க்குறதுக்கு ஆசைப்படுவாங்க. மேலே அப்படியே ஒரு ஷேட்
நடப்போம், இதில் படுத்துக்கலாம் போல். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஜம்முன்னு இருக்கும்.
செடிகளை இந்த மாதிரி செட்டப்பில் உங்களால் வளர்க்க முடியும்.
Hi friends, welcome to Arun's terrace garden. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30% வந்து நம்ம செட்டப் பண்ணாமல் கொஞ்சம் க்ளீன் பண்ணாமல் இருந்துச்சு. இப்போ அதான் நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். இங்கே சூப்பராக ஒரு அருமையாக ஒரு நம்ம ஒரு லேயர் ஸ்டாண்ட் ஒன்று பண்ணியிருக்கோம், யூபிவிசியில் பண்ணியிருக்கோம். அதான் இங்கே செட் பண்ண போகிறோம். செட் பண்ண உடனே சூப்பராக இருக்க போகுது. இப்போ இந்த இடத்த ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ அடுத்த ஸ்டாண்டை மாற்ற போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ இது எல்லாமே முன்னாடி வாட்டர் கேனில் வச்சுருந்தோம். இப்போ எல்லாமே எடுத்துகிட்டு க்ரோ பேக்காக மாற்ற போகிறோம். இந்த இடத்துல வந்து நிறையா விதைகள்லாம் போடலான்னு இருக்கோம். இதில் பாருங்கள், இதுலேயே ஒரு அவரைக்கொடி போயிருக்கு, சிகப்பு அவரைங்க இது. இது காலைல சுத்தமாக க்ளீன் பண்ணி விட்டுட்டோங்க தரையை. அதனால தான் இந்த அளவுக்கு க்ளீனாக இருக்குது. இல்லை இந்த அளவுக்கு க்ளீனாக இருக்காது, மண் சேரும் சகதியமாக இருக்கும். இதுதான் நம்ம செஞ்சுருக்கோம். இது வந்து ஒரு 2 லேயர் மாதிரி இங்கே பிளான் பண்ணியிருக்கேன். இது வந்து 1 இன்ச்சில் பண்ணியிருக்கோம். இப்போ ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும். நார்மல் நம்ம முக்காலே ஏஞ்சி நடப்போம், இதில் படுத்துக்கலாம் போல். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே ஸ்ட்ராங்காக இருக்கும். சரிங்களா? ஒரு இது எல்லாமே 1 இன்ச்சில் பைப்பில் செஞ்சுருக்கோம். அடுத்தது இது வந்து செகண்ட் லேயரு, அது மேலேயே நம்ம செட் பண்ண போகிறோம். இப்போ கரெக்டாக அதுக்கு நான் செட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது மேலேயே வச்சு நம்ம ஃபிக்ஸ் பண்ண வேண்டியதுதான். இதுக்கு ஒரு சுத்தியல் வச்சுருக்கோங்க, ரப்பர் சுத்தியல். இதால் அடித்தோம்னா உடையாது, அதுக்காக தான் வாங்கி வச்சுருக்குறோம். இதை வச்சு நம்ம ஃபிட் பண்ணிக்கலாம்.
எப்போதுமே நம்ம ஃப்ரேமை வந்து பார்த்திங்கன்னா சொல்யூஷன் போட்டு ஒட்டிட்டு அதுக்கப்புறம் லெக்கை வேணால் நம்ம சொல்யூஷன் போடாமல் வச்சுக்கலாங்க. ஏன்னா அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜாயின்ட்ஸ் வந்து விலகாமல் இருக்கும். இப்போ அடி ஃப்ரேமும் நான் ஒட்டிட்டேன், மேலே உள்ள ஃப்ரேமும் ஒட்டிட்டேன். லெக்கு மட்டும் ஒட்டாமல் இருக்கும். நம்ம அப்பப்போ லெக்கை வேணால் கழட்டிட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அதேமாரி தான் இதை பண்ணியிருக்கேன்.
அவ்வளோதாங்க, ஃபிட் பண்ணியாச்சு. இப்போ லைட்டாக நம்ம தட்டிக்கலாம்.
இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இது மேலே கூட ஏறி உட்காந்துக்கலாம், ஜம்முன்னு இருக்கும். அப்படி சும்மா ஸ்டாண்டு, இது வந்து ஒரு ஸ்டூல் மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். நல்லாவே ஸ்ட்ராங்காக இருக்குதுங்க. நார்மல் நம்ம எப்படி ஸ்டீல் பைப்பு போட்டு உட்காருவோம் அது மாதிரி நீங்கள் யூபிவிசிலையும் போட்டு உட்காந்துக்கலாம். அங்கே பாருங்கள். இப்போ இந்த செட்டப்பில் வந்து என்ன பண்ணலான்னு இருக்கோம் அப்படின்னா, இந்த பக்கம் ஒரு பந்தல் மாதிரி, இதுலேயே இந்த ஸ்டாண்ட்லேயே பந்தல் மாதிரி அமைக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். இந்த எக்ஸ்டென்ஷன்லாம் விட்டு வச்சுருக்கோம். இந்த எக்ஸ்டென்ஷனில் இது இப்போ மேலே போய்டும். இப்படி போயிட்டு இங்கே ஒரு ஷேப்பில் வந்து ஒரு எக்ஸ்டென்ஷன் மாதிரி இப்போ பண்ணி அதில் வந்து கோவக்காய், பாவக்காய், அதுமாரி கொடி, அதுமாரி கீரை, இந்த பசலை கீரையெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் ஏற்றி விடலாம். ஸோ அதுமாரி பிளான் பண்ணியிருக்கேன். இப்போ அடுத்து இதில் ட்ரைன் செல் நம்ம போட்டுக்கலாம். ஓகே, இப்போ ட்ரைன் செல் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்குறோம். இதை அப்படியே நம்ம மேலே போட்டுடலாம். இப்போ நம்ம ட்ரைன் செல் போட்டாச்சு. இது வந்து அடியில் வந்து ஒரு 20 இன்ச்சு, மேலே வந்து ஒரு 10 இன்ச்சு. இது ஒரு பெரிய க்ரோ பேக் வைக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். ஒரு 15 கிராஸ் 12, அதுக்கப்புறம் கீரை பேக் 18 கிராஸ் 9, இது மேலே வந்து பார்த்திங்கன்னா 12 கிராஸ் 12, 10 கிராஸ் 10, அது மாதிரி வைக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். இப்போ அடுத்து அதுக்கு மேலேயும் நம்ம போட்டுடலாம். இதை நம்ம கட் பண்ணி இப்படி போட்டுக்கலாம். இந்த ஒரு 4 கார்னர் பீஸை வந்துட்டும் நம்ம கட் பண்ணோன்னா இதுக்குள்ளே போய்டும். அதை மட்டும் கட் பண்ணிக்கலாம். இதை நம்ம இங்கே போட்டுக்கலாம்.
இப்போ நமக்கு தேவையான ஸ்டாண்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இது ஒரு 10 வருஷம் இல்லை அப்படியே கிடக்கும். இதை போட்டு இழுக்காமல் மட்டும் இருந்தால் போதும், அது பாட்டு ஒரு 10 வருஷம் வருங்க.
இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சூப்பராக வந்து ஸ்டாண்ட் பண்ணி அதுக்கு மேலே வந்து க்ரோ பேக்லாம் அடுக்கி வச்சாச்சுங்க. இப்போ எல்லாம் அடியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் அகலமாக பண்ணியிருக்கோம். இது வந்து ஒரு 20 இன்ச்சு அளவுக்கு நம்ம அகலம் பண்ணியிருக்கோம். இதில் வந்து 18 கிராஸ் 9, 15 கிராஸ் 12 அந்தமாரி பேக்கெலாம் இதில் வச்சுக்கலாம். இதில் கீரை போடுறதா கீரை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் பெரிய ஒரே ஒரு கொடி செடி போட போகிறோம் அப்படின்னா இதிலே சேர்த்து போட்டுக்கலாம். அதுக்காக பிளான் பண்ணியிருக்கோம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, 3/4 இன்ச்சில் நம்ம பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ இந்த மாடல் வந்து புது மாடல். இந்த புது மாடல் என்னென்னா 1 இன்ச்சு பைப்பில் நம்ம பண்ணியிருக்கோம். இதுக்கான ஜாயின்ட்ஸ் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. நீங்களே அந்த ஜாயின்ட்ஸ் வாங்கி நீங்கள் பண்ணிக்கலாம்.
இந்த மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம 10 இன்ச் அகலம் பண்ணியிருக்கோம். இந்த 10 இன்ச் அகலத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா 12 கிராஸ் 12 க்ரோ பேக் அழகாக வந்து ஒரு 6 க்ரோ பேக் வைக்கிற அளவுக்கு நம்ம சூப்பராக நீட்டாக பண்ணியாச்சு. கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 க்ரோ பேக் பண்ணியிருக்கோம். இது வந்து நம்ம புதுசாக அலௌன்ஸ் பண்ணியிருக்க நியூ மாடலுங்க. இந்த டபுள் லேயர்லேயே கொஞ்சம் கீழே வந்து 20 இன்ச்சும் மேலே வந்து 10 இன்ச்சும் ஒரு சூப்பரான மாடல் செஞ்சுருக்கோம். இந்த மாடல் வந்து பார்த்திங்கன்னா எப்படி பண்ணலாம் என்பதை பற்றியும் நான் ஒரு வீடியோ கொடுக்குறேன், அதை பார்த்து நீங்களே பண்ணிக்கலாம். இதுக்கான ஜாயின்ஸும் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது, வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கங்க.
இப்போ இதுக்கு மேலே வந்து நம்ம பந்தல் அமைக்க போகிறோங்க. இதுக்காக வந்து நம்ம 4 வே போட்டுவிட்டு மேலே வந்து பைப்பு கனெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன் வச்சுருந்தோம். இப்போ அதில் தான் வந்து பைப்பு கனெக்ட் பண்ணுறோம். இந்த கீழ் சைடில் வந்து ஒரு 3, மேல் சைடில் வந்து ஒரு 3 நம்ம வச்சுருக்கோம். கிட்டத்தட்ட உயரம்னு பார்த்தீங்கன்னா நான் எப்பொழுதுமே மொத்தமாக வந்து 6 அடி தான் வைப்போம். ஸோ அடியிலேருந்து மேலே வந்து ஒரு அடியும் அதுக்கு மேலே ஒரு 5 அடியும் விட்ருக்கோம். ரொம்பவும் ஹைட் வச்சோம் அப்படின்னா அந்த புயலால் நம்மளுக்கு பாதிப்பு வரும். அதனால் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா நான் எப்போதுமே ஒரு 6 அடி வச்சிடுறதுங்க. இப்போ இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரேம் ரெடி பண்ணியாச்சு. அதாவது 4 பக்கமும் வந்து பார்த்திங்கன்னா 3 வே, நடுப்புற மட்டும் 4 வே போட்டு இது மேலே தூக்கி சொருகணும் அப்படின்னா சிம்பிளாக ஸ்ட்ராங்கான ஒரு பந்தல் நமக்கு ரெடி ஆகிடுங்க. இப்போ இடைப்பட்ட கேப் இருக்குல்ல, இந்த இடைப்பட்ட கேப்பில் வந்து நம்மளுடைய தேங்காய் நார் கயிறு அதை யூஸ் பண்ணி அழகாக இந்த பக்கமும் அந்த பக்கமும் அப்படியே பின்னிட்டோம் அப்படின்னா சூப்பரான ஒரு பந்தல் நம்மளுக்கு கிடச்சிருங்க. இந்த பந்தலில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வெண்டைக்காய் கத்திரிக்காயும் போட்டுக்கலாம், கீரையும் விதைச்சிக்கலாம். அதே சமயத்தில் கொடி ஒரு காய்கறி மேலே ஏற்ற போகிறீங்கனாலும் ஏற்றிக்கலாம். இல்லை உங்கள் வீட்டில் கிரேப்ஸ் இருக்குது, அதை நான் மேலே படர விட போகிறேன் அப்படின்னா படர விட்டுக்கலாம். இல்லை கொடி காய்கறிகளில் இந்த கீரைகள்லாம் இருக்குல்ல, அதையும் நீங்கள் மேலே ஏற்றிக்கலாம். இதே மாதிரி மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ரோஸ் வளர்க்குறதுக்கு ஆசைப்படுவாங்க. மேலே அப்படியே ஒரு ஷேட் நட்டு போட்டு விட்டு உள்ளுக்குள்ளே ரோஸையும் நம்ம வளர்த்துக்கலாம். இதே மாதிரி மல்டி பர்பஸாக இந்த ஸ்டாண்டை நம்ம பயன்படுத்திக்கலாங்க. இல்லை நீங்கள் ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கீங்க, உங்களுக்காக அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு சின்ன இடம் தான் ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னா அந்த சின்ன இடத்துலையும் இதே மாதிரி நிறைய செடிகளை இந்த மாதிரி செட்டப்பில் உங்களால் வளர்க்க முடியும். அதனால் இந்த செட்டப்பை நீங்களும் செட் பண்ணி மாடி தோட்டத்தில் செடிகளை வளருங்க. இந்த வீடியோவை பற்றி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.